BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பயிற்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். செவ்வாய் பகவான் என்னைக்கு பயிற்சி ஆகுறாரு அப்படின்னா டிசம்பர் 7, 2025 விருச்சிகத்துல இருந்து தனுசு வந்து அமர்றார். இந்த தனுசுல ஜனவரி மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் ஏறக்குறைய 40 நாள் இருக்காரு. அந்த 40 நாள் தனிச்சு இருக்காரா அப்படின்னா இல்ல, இவருக்கு பின்னாடியே டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி புதன் வந்துடுறாரு தனுசுல. அப்ப டிசம்பர் 29ல இருந்து ஜனவரி 16 வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இருக்காங்க தனுசுல. ஆக இணைஞ்சு இருக்கிறது நிறைய ராசிகளுக்கு நிறைய விதமான நற்பலன்களை கொடுக்கதான் போறாங்க. ஆக இந்த பலன்களை வந்து பாருங்க, நாங்க ரெண்டு பகுதியா பிரிப்போம். முற்பகுதி செவ்வாய் தனித்து இருக்கும் போது, பிற்பகுதி செவ்வாயும் புதனும் இணைந்து இருக்கும் பொழுது. ஆக ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இவங்க தரப்போறாங்க அப்படின்றது தெளிவா தெரியும். நேரத்தை வீண் பண்ணாம சட்டுன்னு வீடியோக்குள்ள போயிடலாம் வாங்க. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த செவ்வாய் தனுசுல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது தனுசு உங்களுக்கு 7ஆம் பாவம், கலத்திரஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது நாங்க மிதுராசி ஆண்கள்ங்க அப்படின்னா உங்க மனைவிக்கும் உங்களுக்கும், நாங்க மிதுன ராசி பெண்கள்ங்க அப்படின்னா உங்க கணவருக்கும் உங்களுக்கும் ஒரு விதமான கருத்து வேறுபாடு. நீங்க ரெண்டு பேரும் ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்து பேசுனீங்க அப்படின்னா 4 முறை அடிச்சுப்பீங்க, 5 முறை கத்திப்பீங்க, 2 முறை தூக்கி வீசாட்டுவீங்க, எதையாவது அப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்ல. ஆக என்ன அர்த்தம், 1 மணி நேரம் உட்காந்து பேசினா அங்க நல்லா பேசுறதை விட சண்டை, வாக்குவாதம், மனஸ்தாபம் அப்படின்றதான் ஜாஸ்தி இருக்கும்னு அர்த்தம். அப்ப என்னங்க பண்றது அப்படின்னு ரொம்ப சிம்பிள், ரொம்ப பிஸியாவே இருந்துக்கோங்க. பிஸியா இருக்க மாதிரியே உங்க பார்ட்னர் கிட்ட காமிச்சுக்கோங்க. பிஸி, உனக்காக உழுந்து உழுந்து சம்பாதிக்கிற அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கோங்க. வேலையே முடிஞ்சிருச்சு. அதுக்கும் மேல பிரச்சனையா நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க மிதுன ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க மனைவியை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல விட்டுருங்க. அவங்க கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலன்னா உங்க வீட்டுல நிறைய நேரம் விட்டுறீங்கன்னா அவங்க அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. மிதுன ராசி லேடியா இருக்கீங்களா, உங்க கணவரை கொண்டு போய் அவங்க வீட்டுல விடுங்க, சந்தோஷமா அவங்க பேசிட்டு இருப்பாங்க. உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு உங்களுக்கு நேரமே இருக்காது. ரொம்ப சிம்பிள், புரியுதுங்களா? நீங்க அங்க போய் உட்காந்தீங்கன்னா உங்களை வச்சே நிறைய பிரச்சனை வரும். அங்க விட்டுட்டு நாங்க ஷாப்பிங் போறோம் அப்படின்ற மாதிரி போங்க. இல்ல நாங்க வந்து பாருங்க மிதுன ராசி ஜென் அப்படின்னா உங்க மனைவியை கூட்டிட்டு போய் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல விட்டுருங்க. காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஷாப்பிங் பண்ணிட்டோம், காசு போனா கூட நிம்மதி கிடைக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்டிக்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கும் மேல உங்களுக்கு செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்துருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப செய்யக்கூடிய தொழில ஒரு நல்ல லாபம் அப்படின்றது வரும், அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. 11ஆம் பாவம் அப்படின்றது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடிய பாவமும். அப்ப மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட பெரிய லெவல்ல ஆர்குமெண்ட் அப்படின்றது வேண்டாம். விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா உறவு தக்கும், விட்டு கொடுக்கல அப்படின்னா உறவுல முறிவினை அப்படின்றது ஏற்படும். குறிப்பா உங்க மூத்த சகோதர சகோதரிகள் கிட்ட அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு எதிரிகளே யாரும் இல்லைங்க, எதிரிகள் என்னை பார்த்தா மண்டியிடுவாங்க, அப்கோர்ஸ் அப்படிதான் இருக்கும். ஏன்னா செவ்வாய் 6ஆம் பாவத்துல, செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் பாவம், 6ஆம் பாவம் அதிபன் 7ஆம் பாவத்துல அப்படின்னும் போது. அதே மாதிரி எனக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்கு அப்படின்னா அதுல ப்ராப்பரான வைத்தியம் பண்ணிக்கணும், டயட் ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா அந்த இல்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு, நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல எடுக்கிறோம் அப்படின்னா.
பெரிய லெவல்ல கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க, வாங்கவும் வாங்காதீங்க. வாங்குனீங்க அப்படின்னா ட்ராப் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது முற்பகுதி. பிற்பகுதியில இப்ப புதன் வந்து இணையிறார். கலத்திர ஸ்தானத்துல புதன். என் மனைவியை நான் பேசியே சமாளிச்சிடுவேன்ப்பா, என் கணவரை நான் என்ன என் மேல பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் அப்படியே பேசியே என்பா சாமி ராஜா கண்ணு நீ தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு பேசியே சமாளிக்கக்கூடிய ஒரு புத்திசாலித்தனத்தை புதன் கொடுப்பா. யூட்டிலைஸ் பண்ணிக்கினீங்க அப்படின்னா நல்லது. அதுக்கும் மேல உங்களுக்கு புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா 1 மற்றும் 4க்கு அதிபன், அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். என்னோட புத்திசாலித்தனத்தினால எங்க அம்மானோட ஃபுல் சப்போர்ட்டை நான் வச்சுட்டு இருக்கேன். என்னோட புத்திசாலித்தனத்தினால எங்க அம்மானோட மொத்த சொத்து நான் வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு கூட வரதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட புத்திசாலித்தனத்தினால எங்க அம்மானோட புத்திசாலித்தனத்தையும் சேர்ந்து நான் நிறைய விஷயம் சாதிச்சேன் இப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. ஆக ப்ராப்பரா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நல்லது. அம்மாக்கு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ், முக்கியமா நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வருதுன்னா கூட உடனே வந்து வைத்தியம் பண்ணீங்க அப்படின்னா நல்ல விஷயமே நடக்கும். அதுக்கும் மேல நிறைய பேர் வந்து பாருங்க, இப்ப ஒரு கம்ஃபர்ட் லைஃப் அப்படின்றதுக்கு போறதுக்கு மூவ் ஆன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நான் வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்தேங்க. அந்த தொழில வந்து இப்ப நான் என்ன யோசிக்கிறேன், இந்த புதன் வந்து கன்ஜங்ஷன் ஆன பின்னாடி நான் யோசிக்கிறேன், இந்த தொழில இந்த யுக்தியை கையாளலாமா, யுக்தியை கையாண்டு என் பார்ட்னர் அதிகம் இன்வெஸ்ட் பண்ண வச்சேன், என் பார்ட்னரையும் நான் சமாளிச்சுட்டேன், தொழிலையும் நான் மேம்படுத்திட்டேன் அப்படின்ற மாதிரியான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நான் கொஞ்சம் நெகட்டிவ் சொல்லியிருக்கேன், அதில் கான்ஷியஸா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த பிளானட்ரி கன்ஜங்ஷன் உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய காத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, உங்க ராசிக்கான இந்த செவ்வாயும் புதனும் சேர்க்கை, செவ்வாய் தனிச்சு இருக்கிறது, புதனோட இணைஞ்சி முற்பகுதி பிற்பகுதி, இதுக்கான ஒரு பொதுவான பலன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க, இல்லம்மா நாங்க இந்த காலகட்டத்துல நாங்க திருமணம் யோசிக்கிறோம், அதே மாதிரி ரெண்டாவது திருமணம் யோசிக்கிறோம், குழந்தை பேரு அதை பத்தி யோசிக்கிறோம், ஒரு பிசினஸ பத்தி யோசிக்கிறோம், இல்ல எங்களோட ஹிடன் ரிலேஷன்ஷிப் அதை பத்தி யோசிக்கிறோம், எங்களுக்கு சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அதுல ட்ராப் ஆயிடுமோன்னு பயப்படுறோம், இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க, அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.